வணக்கம். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல். ஒவ்வொரு கட்சிகளும் தங்களது தேர்தல் அறிக்கையை தனி குழு அமைத்து மக்களிடம் கருத்துக்கள் கேட்டு அறிக்கைகளை தயார் செய்து வெளியிடுகின்றனர். அந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்படி தமிழகத்தை பொறுத்தவரை தேர்தல் அறிக்கை தயார் செய்யும் கட்சிகள் என்றால் விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஒன்று அஇஅதிமுக, மற்றொன்று திமுக. இப்போது அந்த வரிசையில் சேர்ந்துள்ள இரண்டு புதிய கட்சிகள், ஒன்று நாம் தமிழர் கட்சி, மற்றொன்று TVK. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாள் அன்று அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திவிட்டார். அதுவும் ஆளும் தரப்புக்கே ஒரு ஆட்டம் காணும் வகையில் அமைந்தது. அதே போன்று TVK கட்சியும் திரு விஜய் அவர்களின் TVK கட்சியும் தங்களது தேர்தல் அறிக்கையை தயார் செய்து வருகின்றனர். தனி குழு அமைத்து திரு விஜய் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த குழு மக்களை சந்தித்து மக்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு அறிந்து அவற்றை நாம் தேர்தல் அறிக்கையாக வெளியிட வேண்டும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு என்று அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அந்த குழு தங்களது தேர்தல் அறிக்கையை தயார் செய்துவிட்டு நாளை சென்னையில் உள்ள பனையூரில் TVK கட்சி அலுவலகத்தில் தேர்தல் அறிக்கை குழு கூட்டம் விஜய் அவர்களின் தலைமையில் நடப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. இந்த கூட்டத்தின் முடிவில் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும் வகையில், மக்களை கவரும் வகையில் தேர்தல் அறிக்கையை வெளியிட வேண்டும் என்கிற ஒரு விஷயம் திரு விஜய் அவர்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார் தேர்தல் அறிக்கைக்கு. அதே வகையில் விஜய் அவர்களின் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், தேர்தல் அறிக்கையில் மக்களுக்கான வளர்ச்சி திட்டம் நிச்சயம் இருக்க வேண்டும். ஏனென்றால் மக்களுக்கு நன்மை செய்வதற்காக தான் நாம் வந்திருக்கிறோம். அப்படியானால் மக்களுக்கான வளர்ச்சி திட்டம் நிச்சயம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இலவசம் இன்றி மக்களின் குறைகளை தீர்க்க வேண்டும். இந்த இரண்டு நிபந்தனைகளை வைத்திருக்கிறார். ஏனென்றால் இலவசம் என்பது கஜானாவை காலி செய்து கடனாளியாக்குகிறது என்பதில் TVK தலைவர் திரு விஜய் அவர்கள் தெளிவாக இருக்கிறார். நிச்சயம் பொருளாதாரத்தை பற்றி ஒரு நல்ல சிந்தனை, அனுபவம் திரு விஜய் அவர்களுக்கு உள்ளது. அதன் காரணமாகத்தான் இந்த இரண்டு விஷயங்களை முன்வைக்கிறார். எந்த கட்சி அதை பற்றி யோசிக்கும்? இலவசங்களை கொடுத்து ஓட்டை வாங்கிவிடலாம் என்பது அனைத்து கட்சிகளின் நிலைப்பாடு. ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே அப்படித்தான் உள்ளது. ஆனால் ஒரு புதிய கட்சியின் தலைவர் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் எதை வேண்டுமானாலும் கூறிவிடலாம் என்கிற நிலையில், ஆனால் விஜய் அவர்கள் இவ்வாறு சில நிபந்தனைகளை வைத்திருப்பது ஒரு பேசும் பொருளாகவும் உள்ளது, ஒட்டுமொத்த மக்களையும் யோசிக்க செய்துள்ளது. இவன் வளர்ச்சிக்கான தலைவன் என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குகிறது என்றே அரசியல் ஆர்வலர்கள் பார்க்கிறார்கள். அப்படி மக்களுக்கான வளர்ச்சி திட்டம் நிச்சயம் வேண்டும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இலவசமின்றி மக்களின் குறைகளை தீர்க்க வேண்டும் என்பது விஜயின் ஒரு தாரக மந்திரமாக உள்ளது. அப்படியானால் இலவசம் என்ற சொல்லை அவர் வெறுக்கிறார். இலவசங்களை ஒழித்துவிட்டு மக்களுக்கு தேவையானவற்றை அரசின் திட்டங்கள் மூலம் கொடுக்க வேண்டும், மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை அவரது மனதில் உள்ளது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நிலையில்தான் நாளை TVK கட்சியின் கட்சி அலுவலகத்தில், பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் தேர்தல் அறிக்கை குழு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டம் முடிந்து ஓரிரு நாட்களில் தங்களது தேர்தல் அறிக்கையை TVK கட்சி வெளியிடும். அந்த தேர்தல் அறிக்கை மக்களை கவரும் வகையில் இருக்கிறதோ இல்லையோ, நிச்சயம் கடனை அடைப்பதற்கான சில குறிப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் டாஸ்மார்க்குக்கான விஜய் அவர்களின் மனநிலை எப்படி உள்ளது, மதுவை ஒழிக்க வேண்டுமா என்கிற சில அறிக்கைகளும் அதில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பணம் கொடுக்கிறேன் என்றால் வாக்கை வாங்கிவிடலாம் என்று நினைக்கும் சூழலில் பணம் மட்டும் வாழ்க்கை அல்ல, மக்களுக்கு தேவையான பல விஷயங்கள் உள்ளது என்பதை யூகித்து யோசித்து தனி குழு அமைத்து அதை கண்டறிந்து வெளியிடும் ஒரு தலைவனாக TVK தலைவர் விஜய் அவர்கள் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஆவலுடன் நாமும் காத்திருப்போம் TVK கட்சியின் தேர்தல் அறிக்கையை.
காண்பதற்காக, கேட்பதற்காக. ஏனென்றால் புதிய அறிக்கை, ஒரு புதிய மனிதன், புதிய இரத்தம், புதிய சிந்தனை, புதிய அரசியல், அமைதியான தலைவர் என பல விஷயங்களில் புதுமையை பார்க்க முடிகிறது. தேர்தல் அறிக்கையிலும் புதுமையை கொடுப்பார் என்றே எதிர்பார்க்கிறோம். நன்றி.